சேதுவை தான் காட்டுறாங்க. சேது வந்து தமிழே நினச்சிட்டு இருக்கிறாங்க. தமிழ் வந்து டாக்டர் ஆயிடுவான்னு சொல்லிக்கிட்டு நம்ம எவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக்காக ஒரு கதையை நினைக்கிறாங்க. அப்படி அவங்க நினைக்கும் போதே தமிழ் செய்த துரோகமும் அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துடுது. வந்ததுமே அவங்க தமிழ் மேலே வந்து எரிச்சல் அடைய ஆரம்பிச்சிருந்தாங்க. இவெல்லாம் ஒரு மனுஷியா, நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு பொய் சொல்லி நம்மளை ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே தமிழை பற்றி நினச்சி எரிச்சல் அடையிறாங்க சேது. அடுத்துங்க பார்த்தோம்னா தாமரையும் சாவித்திரியும் ராஜாங்கத்திட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழுக்கு வந்து டாக்டர் சீட்டு கிடச்சிருச்சா, அவள் வந்து பீஸெல்லாம் கட்டிட்டாள் அப்படிங்கும்போது உடனே ராஜாங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க அவங்க தம்பிக்கிட்ட, அவளை பற்றி தான் யாரும் எதுவும் என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல, அப்புறமா எதுக்காக அவளை பற்றியே பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போதே லாயர் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ ராஜாங்கம் என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது, ஐயா நீங்கள் வந்து அதாவது சேதுவுக்கும் தமிழுக்கும் வந்து டைவர்ஸ் பண்ணுறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ண சொன்னீங்களா, எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டு அப்படிங்கவும் உடனே ராஜாங்கம் சொல்கிறாங்க, ஆமாம் சேதுவும் அதுதான் முடிவு எடுத்திருக்கிறான், அதனால எதில் கையெழுத்து போடணுமோ அந்த பேப்பரை கொண்டுட்டு வாங்க, நம்ம வந்து அதுக்குள்ளே ஆக வேண்டிய எல்லா வேலையும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தாமரையும் சாவித்திரியும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்படியோ எங்கள் அண்ணன் முடிவு எடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் மாறவே மாட்டாரு, அது மட்டும் இல்லாமல் சேதுவும் சேர்ந்து முடிவு எடுத்திருக்கிறான், அதனால சேது வந்து தமிழை பிரிஞ்சிருவான், அதுக்கப்புறம் என் பொண்ணை சேதுக்கு எப்படியாவது வந்து நம்ம சம்மதிக்க வச்சு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சாவித்திரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அப்பத்தாவை தான் காட்டுறாங்க. அப்பத்தா வந்து ராஜாங்கத்திட்ட சொல்றாங்க, ராஜாங்கம் சேது தான் ஏதோ தமிழ் மேலே இப்போ கோவத்தில் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறான், நான் சொல்றது கேளு, இப்படியெல்லாம் பண்ணிடாதீங்கடா, அது ஒரு பொண்ணோட வாழ்க்கையாக்கும் அப்படின்னு சொல்லவும் அப்போ ராஜாங்கம் சொல்றாங்க, இங்க பாரு ஆத்தா, நீ இதை பத்திலாம் ஒன்றும் நீ பேசி தலையிட்டு இருக்காத, அவ செஞ்ச தப்புக்கு சேது எடுத்த முடிவு தான் கரெக்டான முடிவு அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா தமிழை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு வந்து புடவையெல்லாம் கொண்டுட்டு ஒருத்தர் வரவும் உடனே வந்து வசந்தி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்கய்யா இங்கே புடவை கொண்டுட்டு வந்திருக்கிறீங்க, எங்களுக்கெல்லாம் புடவை வேண்டாம் அப்படிங்கும்போது, இல்லை நீங்க கொண்டுட்டு வர சொல்லலை, ஆனால் ஆத்தா தான் பெரிய வீட்டில இருந்து இந்த வீட்டுக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கும்போது என்ன சொல்றீங்க அப்படிங்கும்போது, இருங்க நானே ஃபோன் பண்ணி தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பத்தாவுக்கு ஃபோன் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ வசந்தி வந்து கேட்டுட்டு இருக்காங்க, என்ன ஆத்தா புடவைக்காரர் வந்திருக்கிறா அப்படிங்கவும், ஆமா நான் தான் வந்து தமிழுக்காக புடவையெல்லாம் வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன பேசிட்டு இருக்கிற, அவ இப்போ படிக்கிறதுக்காக அங்கே போக வேண்டாமா காலேஜுக்கு, அப்போ அவ சாதாரண புடவையே கட்டிட்டு போக முடியும், நல்ல நல்ல புடவையெல்லாம் கட்டிட்டு போக வேண்டாமா, அதுக்காக தான் புடவைக்கார அனுப்பிவிட்டுருக்கிறேன், அவளுக்கு எத்தனை புடவை வேணுமோ எத்தனை புடவைனாலும் எடுத்துக்கிடுங்க, அதுக்குள்ள ரூபாய் நான் கொடுத்துருது அப்படின்னு சொல்லவும், இங்க பாருங்க ஆத்தா, இதை தமிழ் கண்டிப்பா ஒத்துக்க மாட்டா அப்படிங்கும்போது, என்ன பேசிட்டு இருக்கிற, நான் எடுத்து கொடுக்குன்னு சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாளா என்ன அப்படின்னு சொல்லும் போது, ஆமா ஆத்தா நீங்க சொன்னாலும் ஒத்துக்க மாட்டா, அவ யாருக்கிட்ட இருந்து எந்த உதவியும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறா அப்படிங்கும்போது, நீ போனை வச்சுக்கிட்டு அவகிட்ட பேச, அவ என்ன சொல்றான்னு பார்க்கலாம் அப்படிங்கும்போது உடனே வசந்தி வந்து அவங்க தமிழை கூப்பிடவும் தமிழும் வராங்க. அப்ப அப்பத்தா வந்து இந்த புடவையில அனுப்பி விட்டுருக்குறாங்க, இது எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே தமிழ் வேண்டாங்கிறாங்க.